அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பேச போகிறது சனி பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரிசையில் மிதுன ராசி சரியாக மார்ச் இருபத்தி ஒம்பது மார்ச் டுவெண்ட்டி நைன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சனி பகவான் வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயரவிருக்கிறார் இந்த பயிற்சியானது மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்கலாம் இதில் முக்கியமான விஷயங்கள் நம்ம என்ன எடுத்துக்கிறோம்னா சனிப்பயிற்சி ஒன்று ராகு கேதுவுடைய சஞ்சாரங்கள் குரு பகவான் இருக்கக்கூடிய நிலைமை இந்த நாலு தான் முக்கியமாக எடுத்துக்கணும் இதை வச்சு தான் பலன்களை சொல்ல முடியும் வெறும் சனி பகவானை மட்டும் எடுத்து பலன்கள் சொல்ல முடியாது அந்த வகையில் இந்த சனிப்பயிற்சியானது இந்த ராசி என்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது காலபுருஷனுடைய மூன்றாம் வீடு மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசம் போன்ற மூணு நட்சத்திரங்கள் வரக்கூடிய வீடு செவ்வாய் ராகு குரு பகவானுடைய நட்சத்திர பாதங்கள் பதிய புதனுடைய வீட்டில் ஆட்சி பெற்று இந்த மிதுன ராசி அன்பர்கள் மிக அருமையான ஒரு ராசியாக வருகிறார்கள் மிதுன ராசி நண்பர்களுக்காகவும் நட்புக்காகவும் உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி சொந்த பந்தங்கள் தாய் தங்கை தந்தை அக்கா அண்ணன் தம்பிகளுக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசி அதே சமயத்தில் உங்க ராசிக்கு உள்ள சிம்பல் மாதிரி இரட்டை குணாதிசயம் படைத்தது மிதுன ராசி உங்களுக்கே தெரியாம உங்களுக்குள்ள எனக்குள் ஒருவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் ஒருத்தங்க இருப்பாங்க அது என்னைக்கு உங்களுக்கு தெரியுதோ அந்த நொடி அந்த பொழுதுதான் உங்கள் வாழ்க்கையுடைய பயணம் என்பது தொடங்கும் வெற்றி என்பது தொடங்கும் இப்போ மிதுனராசிக்கு தற்சமயம் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மார்ச் இருபத்தொன்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு பத்தாம் வீட்டுக்கு பெயரவிருக்கிறார் சனி பயிற்சி மட்டும் ஆறு மாதத்துக்கு முன்னாடி அந்த சிக்னல் அந்த ஒர்க் ஆரம்பிச்சிடும் அந்த ஒரு எஃபெக்ட் தெரியும் இப்போ தற்சமயம் செப்டம்பரில் இருக்கிறதுனால அக்டோபர் மாதத்துலேருந்தே உங்களுக்கு அந்த எஃபெக்ட் தெரியாமல் இந்த சனிப்பயிற்சி ஆனது ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் வீட்டில் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க இப்போ ராசிக்கு பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய மீனராசிக்கு ராசிக்கு வரப்போகிறார் இதனால என்னென்ன நல்ல பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் என்ன தீர்வு அப்படிங்கிற வகையில் இந்த வீடியோவை தொகுத்து வழங்க ஆசைப்படுறோம் முதல் விஷயம் பாக்யஸ்தானத்திலிருந்து பத்தாம் வீட்டுக்கு வரக்கூடிய தொழில் ஸ்தானத்திற்கு வரக்கூடிய தொழில் காரகனான சனி பகவான் இதுதான் முக்கியம் சனி பகவானுடைய காரகத்துவத்தில் ரொம்ப முக்கியமான காரகத்துவம் காரகத்துவம்னா கேரக்டர்னு அர்த்தம் நேச்சர்னு அர்த்தம் தொழில் ஸ்தான் தொழில்களுக்கு அவர் தான் தெய்வம் எந்த தொழிலுக்கும் தொழில் அப்படின்னாலே சனி பகவான் வந்துடுவார் இந்த தொழில் ஸ்தானத்திற்கு தொழில் காரகன் வரப்போகிறார் மெதுமெதுவாக தொழிலில் முன்னேற்றத்தை தருவார் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட பிஸ்னஸஸ் வந்து எக்ஸ்பேன்ஷன் ஆகும் ப்ராஃபிட்டை நோக்கி பயணப்படும் அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் அரசு சார்ந்த தொழில்களில் வேலை செய்யக்கூடியவர்கள் அரசாங்க இயந்திரங்களாக வேலையாற்றுபவர்கள் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் போலீஸ் பீப்புள் கவர்மெண்ட் அட்வொகேட்ஸ் இல்லை கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஸ்டாஃப்ஸ் பியூரோக்ராட்ஸ் டிப்ளமேட்ஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ் கவர்மெண்டில் இருக்கக்கூடிய அனைத்து மிதனராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டம் மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறமாக மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும் என்ன நடக்கும் ஏதாவது பெண்டிங் ப்ரமோஷன் இன்சென்டிவ்ஸ் உடனே கிளியர் ஆகும் டிரான்ஸ்பர் கேட்டிருக்கீங்க பிடிச்ச இடத்துக்கு உடனே அப்ரூவ் ஆகும் ஓவராலாவே உங்க வாழ்க்கையில ஒரு பாசிட்டிவிட்டி தெரியும் ஒரு பாசிட்டிவ் வைப்பு குடும்பத்திலையும் சரி வீட்லயும் சரி ஆபீஸ்லயும் சரி உடல் ஆரோக்கியத்துல சரி மனசுல சரி ஒரு பாசிட்டிவ் வைப்பு வந்து தெரியும் வேற என்ன நான் நடக்கணும் ஒரு வாழ்க்கையில ஒரு சிலர் எது நடந்தாலும் சந்தோஷம் இல்லைன்னு நல்ல வேலை கிடைச்சா பத்தாது நல்ல கணவன் மனைவி கிடைச்சா பத்தாது நல்ல அழகான குழந்தைகள் பெற்றா பத்தாது நல்ல பணக்கார வீடு நல்ல காரு பிரீமியம் காரு பத்தாது பாரு என்ன தானியா வேணும் உங்களுக்கு கடவுள் இறங்கி வந்து உங்களை மடியில உட்கார வச்சுட்டாலும் பத்தாது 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 எது கிடைச்சாலும் பத்தாது திருப்தி படவே முடியாது திருப்தி இவங்களை படுக்கவும் முடியாது நாம பேசிட்டு இருக்கிற நபர்கள் எண்பது சதவீத பீப்புள் எயிட்டி ஃபைவ் வாழ்க்கையில ஒரு பிடிப்பு வேணும் ஒரு லட்சியம் இருக்கணும் ஒரு நோக்கம் இருக்கணும் ஒரு நல்ல நோக்கம் இருக்கணும் குடும்பத்திற்காகவோ குழந்தைக்காகவோ சமுதாயத்திற்காகவோ ஒரு நல்ல விஷயங்களை செய்வதற்காகவோ ஏதோ ஒரு நோக்கத்தை பயணப்படணும் இது எதுவுமே எது நடந்தாலும் நடக்காது இப்படி சொல்லக்கூடிய நம்ம என்பர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும் தொழில்ல வேலை செய்யக்கூடிய இடத்துல வியாபாரத்துல நீங்க செய்ய வேண்டியதுதான் தேவையில்லாத செலவுகளை பண்ணக்கூடாது தேவையற்ற விரயங்கள் நாம யாரு இன்னைக்கு நம்ம நிலைமை என்ன நமக்கு எது தேவை எது தேவையில்லை நம்ம எது செஞ்சால் நமக்கு நல்லது நம்ம சார்ந்து இருக்கக்கூடிய நம்ம குடும்பத்துக்கு நல்லது இதை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும் ஆக செலவுகள்ல நல்ல செலவுகள் சுப செலவுகள் விரயங்கள் ரெண்டு இருக்கு விரயங்கள்னா தேவையில்லாத செலவுகள் சுப செலவுகள்னா இன்வெஸ்ட்மெண்ட் படிப்புக்காக நம்ம செலவழிக்கக்கூடியது உடல் ஆரோக்கியத்துக்காக நம்ம செலவழிக்கக்கூடியது ஒரு வீடு வாங்கணும் வாகனம் வாங்கணும் அதுக்காக நம்ம செலவழிக்கக்கூடியது வீட்டில் ஏதாவது பொருள் நகைகள் வாங்கணும் அதுக்காக செலவழிக்கக்கூடியது விரயங்கள்னா தேவையில்லாத செலவுகள் கையில் ஒரு ஃபோன் இருக்கும் சாம்சங் ஃபோனு ஆனால் ஆப்பிள் ஃபோனுக்கு தேவையில்லாத அப்கிரேட் பண்ணுறது நெசசிட்டி இல்லாமல் ஃபோன் உடஞ்சி போச்சுன்னு போகிறது வேற இது மாதிரி ஏற்படக்கூடிய செலவுகள் அது மட்டும் இல்லாமல் வேறு சில இல்லை அனாவசியமான லக்ஸுரிக்காகவும் தேவையில்லாத வாழ்கிறேன் நான் வாழ்ந்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பண்ணுறது எல்லாரும் தான் வாழ்கிறாங்க இந்த வாழறது அப்படிங்கிறது எப்படின்னா மனசை சார்ந்த விஷயம் அது உடல் சார்ந்த பைசா பணம் சார்ந்த விஷயம் அல்ல ஐம்பதாயிரம் கோடி வச்சிருக்கிறவங்களுக்கு கூட மிகப்பெரிய வெளிநாட்டுல மிகப்பெரிய ஹோட்டல்கள் தங்கி சுகமா இருந்தாலும் கூட மனசு நிம்மதியாக சொன்னா இல்லை அது வாழ்க்கையும் அல்ல எதுவுமே இல்லாத ஒரு கீழே அப்பா அம்மா அண்ணா தங்க அக்கா தம்பி எல்லாருந்து கூட்டா உட்காந்து சாப்பிட்டு ஒரு பழைய சாப்பாடு சாப்பிட்டா கூட சிரிச்சுட்டு பேசினா கூட அது வாழ்கிறது வாழ்க்கை என்பது பணம் சார்ந்தது இல்லை நம்ம மனசு சார்ந்தது இதை நம்ம புரிஞ்சுக்கணும் மிதனு ராசி அன்பர்களே தாயாருடைய உடல் நலத்தில் கவனம் கண்டிப்பாக தேவை ரொம்ப ஜாகிரதையாக அவங்கள பார்த்துக்கணும் இது ரொம்ப கவனமாக எடுத்துக்கணும் சனி பகவானுடைய பயிற்சி அதாவது உங்களுடைய ஒன்பதாம் வீட்டிலிருந்து பத்தாம் வீட்டுக்கு பெயரப் போகிறார் அது ஒரு பக்கம் அவருடைய பார்வைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய மூன்றாம் பார்வையால் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீடு ரிஷபராசியை பார்க்கிறார் இதனால தூக்கத்துல கொஞ்சம் தொந்தரவுகள் வரும் சனி பார்வையினால உங்களோட தூக்கம் கெடும் ஏன் தாம்பத்திய உறவுல கூட சில பிரச்சனைகள் வரலாம் ஆணுக்கோ பெண்ணுக்கோ அடுத்தபடியாக குழந்தை பிறப்பதில் தாமதங்கள் ஏற்படலாம் அவருடைய ஏழாம் பார்வை அடுத்த பார்வை உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்கிறார் இதனால தான் தலப்பார சொல்றோம் மிதுனராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் ஹெல்த் வந்து காசை இன்னைக்கு உள்ள மெடிக்கல் ஃபீல்டில் உங்களுக்கு உடம்பு சரியாச்சுன்னா அதை சரி பண்ணுறது ஒரு பக்கம் இருக்கட்டும் தலையில ஏதாவது காலை நோண்டுறாங்க அந்த மாதிரியான காலகட்டத்தில் நம்ம இருக்கோம் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையாக பணத்தை குருவி மாதிரி சேர்த்து வச்ச காசெல்லாம் இன் நோ டைம் உங்க ஹெல்த் போச்சுன்னா செட்டா பறந்துடும் அப்ப எதுக்காக சம்பாதிச்சோம் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஆஸ்பத்திரி கொடுக்கறதுக்கா அப்போ உடல்ல ஆரோக்கியத்தை நல்லா இருக்கும் போதே நீங்க நல்லபடியாக பார்த்துக்கணும் இது ஒன்று அதே மாதிரி சனி பகவானுடைய பத்தாம் பார்வை என்பது உங்களுடைய ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானம் ஏழாம் வீட்டை பார்ப்பதனால் கண்டிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமை என்பது அவசியம் மிதனராசி என்பவர்களுக்கு தேவையில்லாத வாக்குவாதம் பண்றது தேவையில்லாத சண்டை போடுறது பல வீடுகளில் குடும்பங்கள்ல இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா நீ பெருசா நான் பெருசா நான் தான் கரெக்ட் நீ தான் கரெக்ட் இதுதான் பிரச்சனை பிப்டி பர்சன்ட் ஆஃப் ப்ராப்ளம் உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயே கணவன் மனைவிக்குள்ளேயே இருக்கு அப்படின்னு சொன்னா இன்னொரு ஐம்பது சதவீத பிரச்சனைகள் வெளியில இருக்கிறவங்களால வருது அது சொந்தக்காரர்களாலேயோ அப்பா அம்மாவினாலையோ தங்கச்சி அண்ணானாலேயோ இல்லை வேறு சகோதர சகோதரிகள் இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்னாலேயோ ஆஃபீஸில் இருக்கிறவங்கனாலையோ ஒரு கணவன் மனைவினா முதல்ல முடிவு பண்ணிங்க உங்களுக்குள்ள பிரச்சனை வந்தால் கூட நியாயம் அடுத்தவங்களுக்காக உங்களுக்குள்ள பிரச்சனை வந்ததுன்னா நம்ம கணவன் மனைவியாக இருக்கிறதுக்கு லாய்கையிலிருந்து தான் அர்த்தம் எப்படி வரும் நாம் அதை கவனமாக பார்த்துக்கணும் சனி பயிற்சினால கவனமாக பார்த்துக்கணும்னு சொல்கிறோம் ரெண்டாவது பாயிண்ட்டு இந்த உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை எதனால் வரும்னா மேக்சிமம் நான் ஏமாற்றப்படுறேனோ நான் ஏமாந்து போகிறேனோ அப்படிங்கிற தாக்கம் ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ வரும்போது வந்துடும் பிரச்சனையாக அது கோபமாக வெளி வெளிப்படும் அப்படி எதுவுமே கிடையாது எந்த கணவனும் எந்த மனைவியும் ஏமாற்ற முடியாது நாம் ஏமாத்துறவங்க வந்து ரேர் எக்ஸப்ஷனல் விதி விலக்குகளை விதி ஆக முடியாது எண்பது எண்பத்தைந்து சதவீத கணவன்களை பற்றி பேசுகிறேன் மனைவிகளை பற்றி பேசுகிறேன் யாரும் யாரையும் ஏமாற்றவும் முடியாது படி சொல்லவும் முடியாது விட்டு கொடுத்து போய் வாழ்கிறதுல தான் சந்தோஷம் இருக்குது விட்டு கொடுத்தவங்க என்றைக்குமே கெட்டுப்போனதும் இல்லை இதை மந்திரத்தை மனசில் நிறுத்துங்க அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வரவழையும் சரி செலவுலியும் சரி ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் மிதுனராசி அன்பர்களுக்கு புதுசாக மிதுன ராசி என்பர்களுக்கு புதுசாக ஏதாவது வாங்கலாம்னு நினைப்பீங்க அதை வாங்க போவீங்க கையில் வந்து உங்களுக்கு ஒரு பத்தாயிரரூபா இருக்குது அது எட்டாயிரரூபா நான் டக்குன்னு வாங்கிடுவீங்க இந்த பத்தாயிரரூபா வேற ஒரு இதுக்காக வச்சுருக்கீங்க அந்த பணத்துக்கு கடன் வாங்குவீங்க இப்படி தான் அந்த வளருது இது அப்படியே சின்ன பத்தாயிரம் இருபதாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அப்படி வளருது முதல்லையே அந்த எட்டாயிரம் ரூபாய்க்கு முற்றுப்புள்ளி வச்சுருந்தீங்கன்னா அந்த ஒரு லட்சம் கடன் இன்னைக்கு வந்திருக்காது இதுதான் உண்மை பல பேரோட வாழ்க்கையில் இதுதான் உண்மை ஆக கோவப்பட்டு பிரஜனம் இல்லை மிதுனராசி என்பர்களுக்கு நிதானமாக இருந்தா தான் லைஃப் ரன் பண்ண முடியும் நீங்களும் சந்தோஷமா இருந்து மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்த முடியும் ரொம்ப ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய இடம் இது மிதுனராசி என்பவர்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அது மட்டும் இது கிரெடிட் பண்ணி ரெண்டாவது தடவை இதை விட ரொம்ப முக்கியமாக மிதுனராசி என்பர்களுக்கு உங்களுடைய நான் சொன்ன தூக்கத்தில் பிரச்சனை வரலாம்னு சொன்னேன் அது மட்டும் இல்லை தேவையில்லாத நட்பு தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்பு கூட வரலாம் சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கும்போது தேவையில்லாத எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸு வரலாம் ஒரு ஆணாக இருந்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போது எல்லாமே நல்லா தான் இருக்கும் அது முடியும் தான் வாழ்க்கையை தொலைச்சு நம்மகிட்டே கன்சல்டேஷன் வரவங்க பலவே இருக்காங்க மனைவியும் போயிட்டாங்க குழந்தைகளும் பார்க்க முடியல நம்ம செய்த தப்பு நம்ம இப்போ உணர்ந்து லேட்டு அப்போ ஜாகிரதையாக இருக்கணும் அதே மாதிரி மனைவிமார்களுக்கும் ஒரு நல்ல கணவன் நல்ல குடும்பம் நல்ல குழந்தைகள் இருக்கும்போது கொஞ்சம் மனசை தவற விட்டால் அதோடைய பாதிப்புகள் மிக மிக அதிகம் அது மொத்த குடும்பத்தையே பாதிச்சிடும் உங்களுக்கே வந்து திருப்தி இருக்காது பிரச்சனை இல்லாத கணவனோ மனைவியோ உலகத்திலே கிடையாது பிரச்சனை இல்லாத ஆண்களும் கிடையாது பெண்களும் கிடையாது ஆக பர்ஃபெக்ட் ஹஸ்பண்ட் பர்ஃபெக்ட் ஒய்ஃப் எக்ஸிஸ்ட் இதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு குடும்பத்தில் அனுசரித்து வாழ வேண்டியது உங்களுடைய பொறுப்பு ஆக இதுக்கு தீர்வு என்ன முதல் தீர்வு சனி பகவானுடைய பயிற்சிக்கு திருநள்ளார் இருக்கக்கூடிய தர்பாரங்கேஸ்வரர் ஸ்தலத்துக்கு சென்று வந்து அங்க நல தீர்த்தத்தில் குளிச்சு சுவாமிக்கு அபிஷேகம் செய்து ஆடைகளை கருப்பு வஸ்திரங்களை தானமாக கொடுத்து எள்ளு சாதம் தானமாக விநியோகம் செய்யும் போது மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் நடக்கும் நல்ல மாற்றங்கள் வரும் இரண்டாவது சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம் என்று சொல்லக்கூடிய ஓம் வித்மஹி கட்கஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயா இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை தினமும் நீங்க சொல்ல வேண்டும் மூணாவது என்னன்னா உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பசிக்க சாப்பிட கூட இல்லாம சாப்பாடு கூட இல்லாம தவிக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யணும் உணவளிப்பதோ ஆடைகள் அளிப்பதோ படிப்புக்கு உதவி செய்வது எதுவா இருந்தாலும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் எல்லாத்துக்கும் மேல சனி பகவான் ஒரு மனுஷன் அடிக்காமல் இருக்கணும் அவருக்கு வந்து பிரச்சனை பண்ணாமல் இருக்கணும் ஏழரை சனி அட்டம சனியாக இருந்தால் கூட அப்படின்னா முதல்ல நீங்க செய்ய வேண்டியது சுய கட்டுப்பாடு ஒழுக்கம் இதுதான் உங்களுடைய நல்ல கருமாவை ஜென்ரேட் பண்ணும் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் சுய கட்டுப்பாடு ஒழுக்கம் இல்லைன்னு சொன்னால் சனி பகவான் உங்களை வச்சு சாத் சாத்தும் சாத்திடுவார் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு முப்பது வருஷத்துக்கு பிறகு உங்களுடைய பத்தாம் வீட்டிற்கு சனி பகவான் வருகிறார் இதை ஞாபகத்தில் வைத்து செயல்படுங்க நல்லது உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் ஆக என் உயிரினும் மேலான மிதனராசி அன்பர்களே மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்